ஒரு தனி மனிதனின் முதல் பாதுகாப்பு வளையம் என்பது குடும்பம். அதாவது ஒரு குழந்தை இந்த பூமியில் பிறக்கும் போது அந்த குழந்தையை பாதுகாத்து பூமிக்கு கொண்டு வருவதில் தாய்க்கு முக்கிய பங்கு. எனவே தாய் என்பவள் அந்த குழந்தையின் முதல் குடும்பம். தாய் மூலம் தெரிய வரும் தந்தை அடுத்த நிலையில் அந்த குடும்பத்துடன் சேர்கிறார். இப்பொழுது தாய் தந்தை அது சம்பந்தமான உறவுகள், இந்த இரத்த உறவுகள், அண்ணன் தம்பி அக்கா தங்கை அனைவரும் அந்த வகையில். அடுத்து இவர்களுடைய தாய் வழியிலும் தந்தை வழியிலும் குடும்பத்துடன் தொடர்படைந்து அந்த குடும்பம் பெரிய குடும்பமாக மாறுகிறது. பண்புள்ள ஒரு குடும்பத்தில் இருந்துதான் பண்புள்ள மனிதர்கள் பிறக்க முடியும். முன்பு ஒரு பாட்டில் உள்ளது போல், நல்லதொரு குடும்பம் பல்கலைக்கழகம் என்பது போல். உண்மையில் அருமையான இந்த பண்பாட்டு முறை இன்று மிகவும் ஆபத்திற்குள்ளாகி இருக்கிறது. ஏனென்றால் வேலை காரணமாகவோ அல்லது தனிப்பட்ட விருப்பு வெறுப்பு காரணங்களாகவோ இன்று தனி குடும்பங்கள் மிகவும் அதிகரித்து விட்டன. அதிகரித்துவிட்ட இந்த தனி குடும்பங்களில் சரியான முறையில் வழிகாட்டுவதற்கு பெரியவர்களும் இல்லை. வேலைக்கு செல்கிற தாய் தந்தையரும் தங்களுடைய பொறுப்பு குடும்பத்தில் இருந்தால் கூட அவர்களுடைய நிதிச்சுமை காரணமாக அல்லது வேறு வேறு காரணமாக குழந்தைகளை சரியான முறையில் கவனிப்பதில்லை. இதனால் குழந்தைகளுக்கும் குடும்பத்தினுடைய முக்கியத்துவம் தெரியவில்லை. அந்த காரணத்தினால்தான் பல குழந்தைகள் சரியான முறையில் செல்லாமல் தவறான வழியில் சென்று விடுகின்றன. வீடுகளில் கூட்டாஞ்சோறு என்று கூறப்படுவது அரிசியுடன் பருப்பு, மசாலா ஜாமான்கள், உப்பு அனைத்தையுமே கலந்து ஒட்டுமொத்தமாக வைத்து சமைத்து எடுத்து விடுவது கூட்டாஞ்சோறு எனப்படும். இந்த கூட்டாஞ்சோறானது சுவையாக இருக்க வேண்டுமென்றால் இரண்டு விஷயங்கள் மிக முக்கியமாக இருக்க வேண்டும். ஒன்று, அந்த கூட்டாஞ்சோறை சரியான விகிதத்தில் எல்லா பொருட்களும் கலந்திருக்க வேண்டும். இரண்டு, அந்த சரியான பக்குவத்தில் அவை வெந்திருக்க வேண்டும். இவை இரண்டும் மிக முக்கியம். அதே போன்றே ஒரு குடும்பத்தை நாம் இதற்கு ஒப்பிடுவோம். அன்பும் கண்டிப்பும் இரண்டும் மிக முக்கியம். எந்த அளவுக்கு அன்பு கொடுக்க வேண்டுமோ அந்த அளவுக்கு அன்பு கொடுக்க வேண்டும். அதை போன்று எந்த அளவுக்கு கண்டிக்க வேண்டுமோ அந்த அளவுக்கு கண்டிக்க வேண்டும். அப்படி என்றால் அந்த குடும்பத்தில் உள்ள குழந்தைகள் நல்ல முறையில் வரும். அந்த குடும்பமும் மிக சிறந்த முறையில் இந்த சமுதாயத்திற்கு பயன்பட்ட ஒரு குடும்பமாக அமையும். கூட்டாஞ்சோறு பொங்குவதற்கு முதல் தேவை அரிசி. அதை போன்ற குடும்பம் என்பதற்கு முதல் தேவை ஒரு பெண். அந்த பெண் தான் தாய். ஆக குடும்ப அமைப்பில் ஒரு பெண்ணினுடைய பங்கு மிக மிக முக்கியம். ஆகையால் தான் திருமண பந்தங்கள் இன்று வரை நாம் உயர்ந்த முறையில் கொண்டாடி வருகிறோம். ஒரு பெண்ணையும் ஒரு ஆணையும் இணைத்து வைக்கும் ஒரு நிகழ்வை இன்று வரை நாம் மிகச் சிறந்த அளவில் கொண்டாடுவதற்கு மூல காரணமே, ஒரு சிறந்த குடும்பம் ஒன்று நமக்கு கிடைத்து விட்டால் அந்த குடும்பம் மூலம் அந்த நாட்டிற்கே பெருமை ஏற்படும். ஆணினுடைய பொறுப்பு என்னவென்றால், இங்கு பருப்புக்கு ஒப்பிடுவோம். கூட்டாஞ்சோற்றில் உள்ள மசாலாக்கள் போன்றது தாய் தந்தையரின் குணம். அந்த குணம் என்பது கூடவும் கூடாது, மிகவும் குறைந்தும் இருக்கக்கூடாது. அவைதான் சுவை. அடுத்து நீர் போன்று இவற்றை சமைப்பதற்கு, கூட்டாஞ்சோறை சமைப்பை எப்படி சரியான முறையில் நீரை சேர்க்க வேண்டுமோ அதை போன்றே அன்பையும் சரியான அளவில் கொடுக்க வேண்டும். அதிகமாக கொடுத்தால் ஆபத்து, அதே நேரத்தில் குறைந்து கொடுத்து விட்டால் மிகப்பெரிய சீர்கேடு. எனவே நீர் போன்றது அன்பு. அடுத்து மற்ற குணங்கள் எப்படி உப்பு, புளி, காரம் இவையெல்லாம் குறைந்த அளவில் சேர்ப்போமோ அதை போன்றே கண்டிப்பு கண்டிப்பாக இருக்க வேண்டும். எந்த விஷயத்தில் கண்டிப்பு அதிகமாக இருக்க வேண்டுமோ அந்த விஷயங்களில் மிக சிறந்த முறையில் கண்டிப்பு இருக்க வேண்டும். கூட்டாஞ்சோற்றில் எப்படி காய்கறிகள் கூட கூட அதனுடைய சுவை அதிகப்படுமோ அதை போன்றே குடும்பங்களில் உறவுகள் அதிகமாக வர அதிகமாக இருக்க அந்த குடும்பங்கள் நிச்சயமாக சிறப்பு பெறும். எனவே தாய் தந்தை மட்டுமல்ல, தாத்தா, பாட்டி, மாமா, அத்தை, சித்தப்பா, சித்தி, பெரியப்பா, பெரியம்மா என்று நிறைந்த குடும்பங்கள் இருக்கும் இடங்கள் மிகச்சிறந்த நிலையில் இருக்கும் என்பதில் ஐயமில்லை. அத்தகைய குடும்பங்கள் ஒரு காலத்தில் நம்மிடையே மிக அழகாக இருந்தன. ஆனால் இன்று மிகப்பெரிய பாதிப்பு. காரணம், நாம் படித்த படிப்பிற்கு பின்பு ஏ டு செட் எழுதி கொள்வதற்கு ஆசைப்படுகிறோமே தவிர ஒரு குடும்பத்தை சிறப்பாக எடுத்து செல்வது எப்படி என்ற அடிப்படை அறிவை முழுமையாக இழந்துவிட்ட காரணத்தால் பெரிய பெரிய ஏ டு செட் தன்னுடைய பெயருக்கு பின்னால் ஏ டு செட் போட்டு படித்தவர்கள் அனைவரும் பெருத்த அளவில் ஏமாற்றமுள்ள நிலையில் இருக்கிறார்கள். என்று அதிகமாக படித்த நபர்களிடையே விட்டு கொடுத்தல் இல்லை. இவர்கள் லட்சக்கணக்கில் சம்பாதித்தும் எந்த பிரயோஜனமும் இல்லை. இந்த குடும்ப அமைப்பு முறையை பற்றிய ஒரு சரியான புரிதல் இல்லாத காரணத்தால் தங்களுடைய படிப்பையும் இழிவுபடுத்தி, கல்விதான் ஒருவருக்கு பண்பை கொடுக்கும், ஆனால் அந்த பண்பையே சீரழித்த நிலையில் இந்த குடும்ப அறிவு இல்லாத காரணத்தால் அந்த படிப்பு என்பது முழு சுயநல அளவில் பயன்படுத்தி தனக்கும் கேடு விளைவித்து, குடும்பத்துக்கும் கேடு விளைவித்து, சமுதாயத்துக்கும் கேடு விளைவித்து இன்று கூடி வரும் குற்றங்களும் தவறுகளும் பெருகி வருவதற்கு மூல காரணமாய் அமைந்துள்ளனர். எனவே அடிப்படை அறிவான இந்த குடும்ப புரிதலை பற்றி தெரிந்து கொள்வோம். ஒவ்வொருவரும் இந்த குடும்ப புரிதல் கண்டிப்பாக வேண்டும். அப்படி இருக்கும்போது வள்ளுவர் கூறியபடி அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது என்பதனுடைய பொருள் பொதிந்த அருமையான வாழ்க்கையாக விளங்கும்.